அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது வந்து ஒவ்வொரு கோணங்களுக்குரிய வட்டங்களை தரும்போது அதில் சுற்றளவு நாங்கள் எப்படி பார்ப்போம்னு தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டாக வந்து நம்ம அந்த வட்டம் இருக்கு இல்லையா, அந்த வட்டத்தில் சுற்றளவுக்கு சமன்பாடு 2 pi r. அதாவது ஒரு முழு வட்டத்தில் வந்து பாகம் வந்து 360. சரி, ஒரு முழு வட்டத்தில் வந்து பாகம் 360. அதே போல் அரை வட்டமாக இருந்தால் அதில் பாகம் வந்து 180 பாகை. அப்போ இந்த 180 பாகைக்கு நம்ம என்ன செய்வோம், 360 மேல் 180 என்று போட்டுட்டு அதை 2 பை ஆறில் பெருக்குவோம். பெருக்கணுண்டா அது வெட்டுப்பட்டுரும். அப்போ 36இல் எத்தனை 18 இருக்கு, 2 முறை. அப்போ இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் வெட்டுப்படும். அப்போது அரை வட்டத்துக்கு வந்து பையாறுன்னு வரும். ஆனால் வந்து இந்த பையாறுன்றது வில்லுற நீளம் தான் இது. சரி, வில்லுன்னு செல்ல போனால் இந்த இருக்கு இவ்வளோ நீளமும் தான் இந்த வில்லுற நீளம் தான் வந்து இந்த இருக்கிற பையாறு. இப்போ இதில் சுற்றளவு தெரிஞ்சுக்கணுன்னா என்ன செய்யணும், இந்த ஆறையும் இந்த ஆறையும் நம்ம கூட்டணும். ரெண்டு ஆறையும் கூட்டினா தான் ஒரு இந்த அரை வட்டத்தில் வந்து சுற்றளவு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. அப்போ ப்ளஸ் 2 ஆர், ஆர் சக ஆர் 2 ஆர்னு வரும். சரியா, ஆர் சக ஆர் 2 ஆர்னு வரும். அப்போ இதான் வந்து ஒரு அரைவட்டத்துக்குரிய அரைவட்டத்தில் சுற்றளவுக்குரிய சமன்பாடு. அதே போல் தான் வந்து இந்த இதில் 90 பாகை, 90 பாகையில் ஒரு வட்டம் கூட வட்டத்தில் வில்ற நீளத்தை நாங்கள் காண்றதுக்கு வந்து என்ன செய்வோம், 360 மேல் 90 போட்டு அதே மாதிரி நாங்கள் வெட்டுவோம். வெட்டிட்டோம்னு வந்தால் 36இல் எத்தனை 9 இருக்கு, 4. இதே இதில் வெட்டினோம்னா 2. அப்போ அரை பை ஆர். இந்த வில்ற நீளம் இந்த இருக்கு, எவ்வளோ வில்ற நீளம் தான் இந்த அரை பை ஆர். அப்புறம் இதோட வந்து என்னென்ன செய்வோம்னு சொன்னால் 2 ஆர், இந்த ஆறையும் இதில் இருக்கிற ஆறையும் இந்த ஆறையும் வந்து நாங்கள் கூட்டுறோம். அப்போ ரெண்டையும் கூட்டினா தான் வந்து என்ன செய்யும், ஒரு இந்த இருக்கிற 90 பாகைக்குரிய வட்டத்தில் ஒரு துண்டத்தில் வந்து சுற்றளவு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து நாங்கள் 270 இதையும் நாங்கள் அதே மாதிரி சுருக்குவோம். 270 சுருக்கணும்னு சொன்னால் இதை 9ஆல் சுருக்குனா 3 முறை, இதை 9ஆல் சுருக்குனா 4 முறை, இதால் வெட்டினா 2 முறை வரும். அது 3 கீழ் 2 பை ஆறுன்னு வரும். இதில் வில் இவ்வளோ இந்த வில்ற நீளம் தான் அது. அதே போல் வந்து இதில் சுற்றளவுக்கு நம்ம என்ன செய்வோம், ப்ளஸ் 2 ஆர், இந்த ஆறையும் இந்த ஆறையும் கூட்டுவோம்.